வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற ரைடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, கேரளாவில் மம்முட்டி, அப்புறம் அவருடைய சன்னு துல்கர் சல்மான், அதே மாதிரி பிருத்திவிராஜ் ஆகியோருடைய வீட்டில் அதிரடியாக இந்த நேற்று ரைடு நடந்திருக்கு. 2 கார், வெளிநாட்டு கார்களை சீஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக, என்ன நடந்தது அப்படின்றது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேமாக கேரளாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வெளிநாட்டுக்காரர்களை எந்தெந்த வகையில் டேக்ஸ் கட்டாமல் திருடிட்டு, அதாவது திருட்டுத்தனமாக கொண்டு வந்து அதை வாங்க முடியுமா, இதையெல்லாம் பண்ணுறது கேரளாவில் மிக அதிகம். அங்குள்ள நடிகர்கள், இயக்குநர்கள் போன்றவர்களாம் கார் பைத்தியங்களாக இருப்பது, அதே மாதிரி நம்பர் பைத்தியங்களாக இருப்பதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பெருவாரியாக தெரியாது. ஸோ இப்போ நேற்று எதுக்காக மம்முட்டி வீட்டில் ரைடு பண்ணாங்க, எத்தனை காரை தூக்கிட்டு போனாங்க, என்ன பிரச்சனைன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேரளாவை பொறுத்தளவுக்கு நடிகர்கள், நம்ம தமிழ்நாட்டு நடிகர்கள்ட்டெல்லாம் அப்படி இல்லை. இப்போ விஜய் கூட ஒரு 5-6 கார் வச்சுருந்துருக்கலாம். ஃபாரின் கார் இருக்குது, இப்போ ரோல்ஸ் ராய்ஸ் இருக்குது, அவர் எல்லாம் கார் வச்சுருக்காரு. விஜய் தான் அந்த மாதிரி வச்சுருக்காரு. இப்போ ரஜினிகாந்த் வச்சுருக்காருன்னா அவரும் அந்த அளவுக்கெல்லாம் வச்சுருப்பாரான்னு தெரில. கமல் வந்து அப்பப்போ ஒரு லேட்டஸ்ட் மாடல் வாங்குவார், அப்புறம் அதை கொடுத்துட்டு வேற ஒரு மாடல் வாங்குவார். அந்த மாதிரியான ஒரு இதுதான். ரொம்ப கார் பைத்தியங்கள்லாம் கிடையாது. கார் நம்பர், ஃபேன்சி நம்பர் பைத்தியங்கள்லாம் இங்கே யாருமே கிடையாது. ஆனால் கேரளாவில் ஃபேன்சி நம்பர் பைத்தியங்கள் ஏகப்பட்ட பணக்காரர்களும் சரி, சினிமாக்காரர்கள் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அப்படின்றது கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். டூ வீலர் நம்பராக இருந்தாலும் கார் நம்பராக இருந்தாலும் எத்தனை கார் வந்து 4 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. ஆனால் 4.5-5 லட்ச ரூபாய்க்கு வாங்குவாங்க. நான் நம்பருக்காக 50,000 ரூபா செலவு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் கேரளாவில் அதை ஈர்ப்பு உள்ளவர்கள் நிறையா இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, கேரளாவில் மெயினாக வெளிநாட்டு கார்களை வாங்குவதில் பைத்தியம் யாருன்னா பழைய டைரக்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா ஃபாசில், இயக்குனர் ஃபாசில். தாலாட்ட வருவாயோ விஜய் வச்சு படம் இருந்தாலும் அந்த ஃபாசில். அந்த ஃபாசிலோடைய பையன்தான் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவர் வந்து இவர்கிட்ட இல்லாத மாடல் காரே இல்லை, காரில் வெறி பிடித்தவர் இந்த ஃபாசில். அதாவது எந்த மாடல், வெளிநாட்டு மாடல், நம்ம லோக்கல் காரில் ஹோண்டா சிட்டி, அது டொயோட்டா, பிராடோ இதெல்லாம் கிடையாது. வெளிநாட்டு கார்கள் மீது மிகுந்த மோகம். அவரோட சம்பாதிக்கிற காசில் பூராமே பெருவாரியாக அவர் செலவு பண்ணுறது வெளிநாட்டு கார்களை வாங்குவது தான். அதில் ஃபாசில் வந்து ஒரு பெரிய ஒரு கார் பைத்தியம்னு கூட சொல்லலாம். சரியா? இப்போ அதுக்கு அடுத்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மம்முட்டி மோகன்லால்னா அடுத்து வந்து மம்முட்டி. கார் வந்து காரை சேகரிப்பதில், வெளிநாட்டு கார்களை சேகரிப்பதில், விதவிதமான கார்களை சேகரிப்பதில் மம்முட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அதே மாதிரி கேமரா கலெக்ஷன்லேயும் மம்முட்டி மிக ஆர்வம் உள்ளவர். அதே ஆர்வம் அவருடைய மகனான ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே சொன்னல, ஃபாசிலோட பையன் வந்து ஃபகத் ஃபாசில், அது உங்களுக்குலாம் தெரியும். மம்முட்டியோட பையன் வந்து துல்கர் சல்மான். நம்ம தமிழில் ஒரு படத்தை நடிச்சிருக்காரு மம்முட்டி. சாரி, இப்போ நம்ம யார் மணிரத்னம் படத்தில் நடிச்சிருக்காரு, மலையாளத்தில் டாப்பில் இருக்கார். ஸோ இவரும் வந்து கார் பைத்தியம். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த வெளிநாட்டு கார்களை சேகரிப்பதற்காக பல தவறுகளை செய்வதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் அங்கே கேரளா பத்திரிகையில் எழுதிட்டு இருக்குது. ஸோ இந்த நிலையில தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கூட்டுப்படை, மத்திய படை வந்து என்ன பண்ணுதுன்னா, மம்முட்டி வீட்டில் அதிரடி ரைடு, மம்முட்டி, துல்கர் சல்மான், பிருத்திவிராஜ். ஏன்னா ஒருத்தர்னா ஒருத்தர் ஒரு காரை வாங்கினார்னா அந்த நடிகர் மாதிரி நம்மளும் இருக்கோம், இந்த நடிகர் மாதிரி நம்மளும் இருக்கணும், எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து கேரளாவில் ஒரு யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது பிருத்திவிராஜ் இன்றைக்கி இப்போ லீடிங்கில் இருக்கனால அவரும் பல வெளிநாட்டுக்காரர்களை வாங்குறாரு. இப்போ இந்த வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மசராட்டின்னு சொல்லி ஒரு கார். ஸோ இப்போது சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பை ஏற்படுத்தியது வந்து கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் விலையுள்ள ஒரு காரை ஃபகத் ஃபாசில் வாங்கியிருக்காரு. யார்? நம்ம வடிவேலு, நம்ம இவரெல்லாம் துணை முதலமைச்சர் படத்தெல்லாம் சேர்ந்து நடித்தாங்க இல்லையா, அந்த படத்தில் நடித்த ஃபகத் ஃபாசில் 10 கோடி ரூபா ஒர்த்துள்ள ஒரு 8.80 கோடி ரூபா ஒர்த்துள்ள ஒரு காரை எடுத்து செல்ஃபி போட்டிருக்காரு. அந்த கார் இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்கள், ரோட்டில் வரும்போது அந்த வீட்டை விட்டு அவர் வெளியே வரும்போது மக்களெல்லாம் அதை ஃபோட்டோ எடுத்து கொண்டாடுறாங்க. அதுக்காக அந்த காரை நிறுத்துறாரு. ஏன்னா இந்த கார் வைத்திருப்போம் என்பது தான் இவர்களுக்கு பெருமை. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இந்த பல பேர் தொழிலதிபர்கள் துபாயில் இருக்காங்க. கேரளா தொழிலதிபர்கள் எல்லாமே நிறையா பேர் என்னென்னா துபாய் பேஸாக இருக்கும், அரபு நாடுகள் பேஸாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கார் பைத்தியங்கள் நிறையா இருப்பாங்க. சரி, இந்த கார் அந்த கார் தங்கத்திலே கார் வைத்திருக்கலாம் துபாயில், அரபு கண்ட்ரீஸில் எல்லாம் பல கண்ட்ரீஸில் இருக்காங்க, குவைத்தில், சவுதியிலலாம். ஸோ அந்த பழக்கம் அவர்களை தொட்டிட்டு வந்து அது இங்கே வந்து நடிகர்கள்ட்ட தொத்தி நடிகர்களும் இந்த மாதிரி வாங்க ஆரம்பித்தோடனே இப்போ டேரெக்டாக நீங்கள் இம்போர்ட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவில் டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். சும்மா டேக்ஸ்னால் 5 லட்சம் 10 லட்சம். இப்போ நம்ம தமிழ்நாட்டு கார் வந்து பாண்டிச்சேரியில் வாங்கினோம்னா இப்போ இங்கே வந்து 10 லட்சம் இருக்கிற காரு பாண்டிச்சேரியில் வாங்கினா ஒரு லட்சம் வரைக்கும் கம்மியாக இருக்கும். இதுக்காக பலர் முதல்ல 2 லட்சம் 2.5 லட்சம்லாம் கம்மியாக இருந்துச்சு. அங்கே பாண்டிச்சேரி ரெசிடென்ட் கார்லாம் இங்கே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ அரசு பெரும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்ததுனால அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வெளிநாட்டுக்காரனா வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய எக்ஸைஸ் டியூட்டி போடுவாங்க, இம்போர்ட் டேக்ஸ் போடுவாங்க, என்ன கஸ்டம்ஸ் டேக்ஸ் போடுவாங்க. இப்படிலாம் போடும்போது 2 கோடிக்கு விற்கக்கூடிய ஒரு கார், ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு காரை இம்போர்ட் பண்ணுறீங்கன்னு வைங்க, அது இங்கே வரும்போது 6 கோடி 7 கோடி ஆயிரும். ஏன்னா கஸ்டம்ஸ் டியூட்டின்றது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஒரு 45% போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ 45% என்னாச்சு, 2 கோடி ரூபா காருக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா கஸ்டம்ஸ் டியூட்டி ஆயிரும். 2 கோடி காருக்கு சொல்கிறேன். இதே ஒரு 6 கோடி ரூபா காருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னாச்சு, 3 கோடி ரூபா கஸ்டம்ஸ் டியூட்டியே வந்துடும். கிட்டத்தட்ட 3 கோடி ரூபா கஸ்டம்ஸ் டியூட்டி வரும், இம்போர்ட் டியூட்டி வரும், அது ஒரு 45% அப்படின்னு 100% வரும்போது என்ன ஆகுதுன்னா, 6 கோடி ரூபா காரு டேரெக்டாக இம்போர்ட் பண்ணிங்கன்னா 12-13 கோடி ரூபா வரும். எல்லாம் மாமூல் எல்லாம் கொடுத்து எல்லாம் நம்பர் போடுறதுக்கு. அப்போ இந்த காரு ஒரு 7 கோடி ரூபாய் கிடைக்குதுன்னா வாங்க, 5 கோடி ரூபா கம்மியாக இதே கார் கிடைக்குதுன்னா வாங்காமல் இருப்பீங்களா? அதுதான் இந்த ஊழல். என்ன ஊழல் அப்படின்னா, நம்ம இப்போ இந்த மேப் பாருங்கள், நம்மளுடைய நாட்டோடைய அண்டை நாடு வந்து பூட்டான். நீங்கள் இலங்கையிலேருந்து முதல்ல கொண்டு வந்துட்டாங்க, இப்போ இல்லை. பூட்டான் வந்து ஒரு அமைதியான நாடு, நவீனங்களை பார்க்காத ஒரு நாடு. ஸோ அந்த பூட்டானுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் அருணாச்சல் பிரதேஷ், பக்கத்து ஸ்டேட். இப்போ மேப் பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கிம், நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ்லாம் அங்கே இருக்குது. பூட்டானோட இன்னொரு பார்டர் வந்து சைனா, இன்னொரு பார்டர் வந்து இந்தியா. இந்தியாவில் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸில் இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா சில சலுகைகள் இருக்குது. என்ன சலுகைகள்னா, அருணாச்சல் பிரதேஷ்காரனோ இமாச்சல் பிரதேஷ்காரனோ இல்லை அசாம் அந்த 2-3 மாநிலத்தில் வேரி ஆகும். ஸோ அங்கேருந்து காரை கொண்டு வந்தால் ஒரு 25% டேக்ஸ் குறையும் புது காருக்கு. அப்போ 25%னா ஒரு கோடிக்கு 25 லட்ச ரூபா, 10 கோடிக்கு எவ்வளவு? 2.5 கோடி குறையுது. சரியா? இப்படி வேறு கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடி 4 கோடி குறையிறதே. ஸோ அப்போ இந்த இதை பண்ண மாட்டாங்களா? இதற்கான ஏஜென்ட்டுகள் கேரளாவில் நிறையா பேர் இருக்காங்க. பூட்டான் வழியாக வெளிநாட்டுக்காரர்களை பூட்டான்ல இருந்து அந்த ஏஜென்ட்டை வாங்க வைத்து புது காரை வாங்க வச்சு அது செகண்ட் ஹேண்டு கார் மாதிரி அங்கேருந்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ செகண்ட் ஹேண்டு காருக்குன்னு ஒரு டெம்பரவரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கும். அதாவது அது என்னென்னா, நான் டூர் வரேன் இந்தியாவுக்கு, நான் ஒரு 6 மாதம் இந்தியாவில் தங்க போகிறேன், இந்த காரை நான் கொண்டு போகிறேன், திருப்பி கொண்டு வந்துடுவேன்னு சொல்கிற மாதிரி. இதுக்கு வந்து டாக்ஸே கிடையாது. அப்போ எவ்வளோ வருது? ஒரு 2.5 கோடி ரூபா மிச்சமாகுதா? 2.5-3 கோடி ரூபா மிச்சமாகுது, அதுக்கும் கீழே மிச்சமாகும். அப்போ இந்த காரை என்ன பண்ணுறாங்க, டெம்பரவரின்னு கொண்டு வந்துட்டு ஊழலை புகுத்தி இமாச்சல் பிரதேஷ், அதே மாதிரி அருணாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் உள்குத்து வேலை பார்த்து அங்கே உள்ள இந்தியன் காராக அதை மாற்றிடுவாங்க. அங்கே உள்ள ஸ்டேட்டுக்கு சொற்ப காசு கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து அருணாச்சல் பிரதேஷ் ரிஜிஸ்ட்ரேஷன் காராக இதை மாற்றிட்டு அங்கேருந்து ஃபேக் பேப்பர்ஸ் ரெடி பண்ணி அங்கேருந்து கொடுத்து கேரளா ஆர்டிஓக்கு வந்து இந்த மாதிரி அருணாச்சல் பிரதேஷ் கார் இது, அது இந்தியா தானே, இமாச்சல் பிரதேஷ் இந்தியா தான், சிக்கிம் நாகாலாந்து எல்லாம் இந்தியா தானே. அங்கே உள்குத்து வேலை பார்த்து கம்மியான டேக்ஸ் கட்டி அந்த பேப்பர்ஸை வாங்கிட்டு வந்து கேரளாவில் ரெஜிஸ்டர் பண்ணுறது. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கேஎல் அப்படின்னு மாற்றிடுவாங்க கொஞ்ச நாளில். இதில் அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, இந்த டிரான்ஸ்போர்ட் சட்டத்தில் ஒருவர் வந்து இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்துக்கார எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு வருடத்திற்கு மேல் ஒரு மாநிலத்தில் அந்த கார் ஓடுச்சுன்னா, ஏன்னா அதில் ரெக்கார்டு கிடச்சிது அப்படின்னா அவர்களுக்கு பெரிய அளவில் ஃபைன் போட்டுருவாங்க. அதனால இந்த ஸ்டேட் இப்போ வந்து கர்நாடகா கார், உங்களுக்கு எல்லாம் லோக்கலில் சொன்னால் கர்நாடகா கார், கர்நாடகா காரை இங்கே ஓட்டலாம், யாரும் பெருசாக பிடிக்க மாட்டாங்க. ஆனால் போலீஸ் பிடிச்சா கேட்பாங்க, எப்போ இந்த கார் வந்து யார், கர்நாடகாலேருந்து எத்தனையோ பேர் இங்கே வராங்க, ஆந்திராலேருந்து வராங்க, அவர்களெல்லாம் பிடிச்சி ஃபைன் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அப்போ அந்த காரை டேட்டா பார்த்தா தமிழனாக இருந்தால் கேட்பாங்க, நீங்கள் எவ்வளோ நாள் இந்த கார் வச்சுருக்கீங்க, நீங்கள் எந்த ஊர்னா, நான் இங்கே தான் இருக்கேன், சென்னையில் தான் இருக்கேன், இந்த கார் எப்போ வாங்கினீங்க? ஆனால் ஒரு வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட சட்டப்படி நீங்கள் ஓட்டிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் ஓட்டியிருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஃபைனை போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணாங்கன்னா சீட்டிங் பண்ணி பூட்டான்ற நாட்டிலேருந்து காரை கொண்டு வந்து அண்டை மாநில, அந்த நாட்டோட அண்டை நாடு இந்தியா, இந்தியாவோட அண்டை மாநிலமான இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலமான இந்த மாதிரி மாநிலங்களில் உள்குத்து வேலை பார்த்து அங்கே உள்ள ஆர்டிஓ கரெக்ட் பண்ணி பேப்பரை மாற்றி கீற்றி டெம்பரவரி காரை பர்மனெண்ட்டாக மாற்றி அங்கே ஒரு டுபாக்கு ஒரு நம்பரை வாங்கி அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. இப்போ டெம்பரவரியாக பூட்டான்லேருந்து ஒருத்தன் கொண்டு வந்தார்ல, 6 மாதத்தில் திருப்பி கொண்டு போயிரு, அவனை பிடிச்சி கேட்கவே மாட்டாங்க. எப்படி திருப்பி கொண்டு போயிட்டா அவன் எங்கே போனான்னு தெரியாதுன்னு விட்டுருவாங்க. அப்போ அந்த காரை வந்து லோக்கலில் ரெஜிஸ்டர் பண்ணி இந்தியாவுக்குள்ளே அந்த காரை கொண்டு வந்து கேரளாவில் அங்கே உள்ள பேப்பர் ரெடி பண்ணி கேரளாவில் கொடுத்து கேரளா ஆர்டிஓவில் 1 லட்சமோ 2 லட்சமோ 3 லட்சமோ 5 லட்சமோ ஆர்டிஓ காசு கட்டி இன்சூரன்ஸை போட்டு இங்கே ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி நிறையா பேர் ஃபாரின் காரை இங்கே கேரளாவில் ஓட்டுறாங்க. எல்லாமே 5 கோடி 8 கோடி 10 கோடி 12 கோடி மதிப்புள்ள காரெலாம் 6 கோடி ரூபாய்க்கு வாங்கி ஆர்டிஓ ஏமாற்றி லஞ்சம் கொடுத்து இங்கே ஓட்டுறாங்கன்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக கேரளாவில் வந்துட்டு இருந்ததை தொடர்ந்து தான் இந்த அதிரடி நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் மட்டும் 16 காரை 15 காரை வச்சுருக்காரு. வெளிநாட்டு கார் மட்டும் வினோதமான விதவிதமான கார் ஸோ வச்சுருக்காரு. அதே மாதிரி மம்முட்டி ஏற்கனவே 35-40 வருஷமாக நடிகராக இருக்கார் இல்லையா, அவரும் கார் பிரியர் இல்லையா, அவரும் ஏகப்பட்ட கார் வச்சுருக்காரு. வீட்டில் ஷெட்டே வச்சுருக்காங்க தனியாக. அரபு நாடுகள்லாம் இந்த மாதிரி ஷெட்டு இருக்கும், சரியா? பெரிய பெரிய பண முதலைகள்லாம் என்ன பண்ணால் ஒரு 25 30 கார் 35 கார் இருக்கும். அதை அப்படியே விண்டேஜாக மெயின்டைன் பண்ணி அதுக்கு 4 பேரை வேலைக்கு போட்டிருப்பாங்க. 4 டிரைவர் இருப்பாங்க, அதை துடைக்கிற கால் இருப்பாங்க, கழுவுற கால் இருப்பாங்க. அதே ஸ்டைலில் இவர்களுக்கு காசு தான் கொட்டு கொட்டுன்னு கொட்டுதே. நம்ம பில்டப் பீலாக்கு தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சினிமாவில். அப்படிங்கும்போது இந்த கார் பைத்தியங்கள் கார் போட்டிகளில் வந்து என்னென்னா மம்முட்டி பெரிய ஆளா, ஏன்னா ஃபாசில் பெரிய ஆளா, ஃபகத் ஃபாசில் பெரிய ஆளா, இல்லை துல்கர் பெரிய ஆளான்னு காட்டுறது இந்த கார் தான். கேரளாவை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான போட்டி இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணாங்க, திடீர் ரைடு பண்ணி பார்த்தா துல்கர் சல்மான் வீட்டில் 2 கார் இதே மாதிரி சரியான ஆவணங்கள் இல்லாமல் போலி ஆவணங்களோட கொண்டு வரப்பட்டதுன்னு 2 காரை தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த 2 காருமே 10 கோடி ரூபா ஒர்த்து உள்ளது, சரிங்களா? 10-12 கோடி ரூபா ஒர்த்து உள்ளது. அதே மாதிரி மம்முட்டி வீட்லேயும் சில பேப்பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிருத்திவிராஜ் வீட்டில் ஒரு காரு இது பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து கேரளா சினி ஃபீல்டே ஒரு கலகலத்து போயிருக்குன்னு சொல்லலாம் இந்த கார் மேட்டரில். இது எங்கேருந்துடா வருதுன்னு ரூட்டு போட்டு பார்த்தா இது எல்லாமே பூட்டான்லேருந்து வருது. நேபாளில் பூட்டான்லேருந்து வருது. பூட்டான் ஒரு அமைதியான நாடு, அங்கேருந்து எப்படா வருதுன்னு சொல்லி ரிவர்ஸில் செக் பண்ணி பார்த்தா இந்த சீட்டிங்லாம் நடக்குது. அங்கே ஏஜென்ட் இருக்கா, இங்கே ஏஜென்ட் இருக்கா. அந்த ஏஜென்ட்டுக்கே காரை மாற்றிட்டு ஒரு காரை வந்து இவர்களுக்கு மாற்றி விட்டாலே அவங்களுக்கு 20 லட்சம் 25 லட்சம் கிடைக்கும். ஏஜென்ட்டுக்கு பேப்பர் மாற்றி அங்கேருந்து கொண்டாந்து இங்கே ஆர்டிஓ பார்த்து எல்லாம் பேப்பர் மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா 25 லட்சம் வருஷத்துக்கு 2 காரை புது கார் விற்கக்கூடிய ஷோரூமில் இருப்பவர் வைத்து கோடிக்கணக்கில் முதலீடு போட்டு அட்வான்ஸ் கட்டி டெபாசிட் கட்டினவருக்கு கூட வருஷத்திற்கு சில சின்ன ஷோரூமில் சின்ன மாவட்டங்களில் இருக்கலாம் 1 கோடி 1.5 கோடி சம்பாதிக்க கஷ்டம். ஆனால் இந்த கார் ஏஜென்ட்டுகள் அசால்ட்டாக மாதத்திற்கு இது வருஷத்திற்கு மாதத்துக்கு 2 கார் வச்சாங்கனாலே 10 கோடி ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல், அதிர்ச்சி தரக்கூடிய தகவல். இதுதான் இங்கே மலையாள சினிமா ஃபீல்டில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.